வணக்கம் எல்லோருக்கும். நான் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை பற்றி கதைக்க முதல் கடுமையாக கோவப்பட்டால் ஒரு நூறு நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கா
பக்கத்துல வச்சிருக்காங்க வந்து இங்க போய் வந்து சொல்லுங்க, இங்க ஆட்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லி, மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லி.
இல்ல இல்ல நாங்கள் ஓ இல்ல இல்ல பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லைன்னுடா.
பரம்பர் தயவு செய்து
நாங்கள் பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்கள் வெள்ளை கொடியால வந்தாங்களே, சரிதானே? ஆகவே எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேலை தேவையில்லை.
நான் நான் தயவு செய்து
இந்த போய் வந்து ராரராக்கு கத்தி பிடிக்கிறாங்க.
இல்ல ஆனா ஆறாயிரம் காட்டி கொடுத்தது ஆறாயிரம் காட்டி கொடுத்தது உலகத்துக்கே தெரியும்.
டாக்டர் டாக்டர் நீங்க டாக்டர் நீங்க
ஐயா அட்வைஸ கொடுங்கப்பா, எங்கட ஆய்வு குறையுது.
தயவு செய்து இது உண்மையான விடயம். ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால் தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் அர்ஜுனா.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும். இல்ல உங்களே சொல்ல இல்லை, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்கில் ஸ்ட்ரோக் வரும்.
ஆம்.
அது ஜோசிக்க நார்மலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா,
களவெடுக்கிறார்கள் பிடிபட்டுருமோண்டு பயப்படுறாங்க.
நாங்கள்
அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே உறுப்பினர் அவர்களே,
நாங்கள் கதைக்கிற கேளுங்கோ டாக்டர் அர்ஜுனா,
நானும் அதே எம்பிபிஎஸ் தான் படிக்கிறேன்.
கொஞ்சம் ப்ளீஸ்.
கொஞ்சம் மூடுங்க நீங்க. நீங்க மூடு
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. ஏனென்றா இது உண்மை, இது
அடிக்க போறாங்க.
நீங்க எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
எல்லாருக்கும். ஓ
ஆகவே நீங்க எந்த பேரை பாவிச்சா நான் அதுக்குரிய பதிலை சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் இங்கே இருக்கிறவர்களை அவமதிப்பதற்கு வரக்கூடாது, சரிதானே?
ரைட் ரைட், இருங்க இருங்க.
இது அரச நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள்.
நீங்க
சரி
இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற அர்ச்சுனா அவர்கள் ஏனையவர்களை
உங்க உங்கண்ட ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்து கேட்கலையா நீங்கள்? உங்கண்ட ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டுருக்கேன்னு கேட்கலையா நீங்கள்?
நீங்கள் இங்கே அவமதிப்பதற்கு வரக்கூடாது. ஓ, போருங்கள் தாராளமாக.
ஆ
எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ரைட், நான் சொல்ல
சரி டாக்டர்,
எவர் தவறு இருந்தால்
வாரேன்.
நான் குடியாரம் இல்லை உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி கதைக்கிறதுக்கு.
நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
டாக்டர் நீங்க
நாங்கள்
சொல்லி
கதைங்க டாக்டர்,
பேசவில்லை.
doctor sathiyamoorthi.
திரும்பவும் நான் என்கிட்ட முக்கியமான தகவலை சொல்கிறேன். தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. என்ன இன்றைய டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் ஆயில குறைச்சி கொள்ளாதீங்க.
அது உங்களுக்கு சுகம் டாக்டர், அங்க இருந்து கொண்டு சொல்றது.
நான் நான் முந்தி கோவப்படுறேன்.
பக்கத்துல
நான் இப்போ நான் இதை முதலே ஆயத்தத்தோடு வந்தால நான் இன்று முழுவதும்
கதிரி பக்கத்துல இருக்கிறதுக்கு அவமானம் தானே.
எப்போ படிச்சு உள்ளுக்கு போட்டிருக்க வேண்டிய ஆக்களை வந்து வெளியில விட்டா
சிரித்த வண்ணமே இருக்கின்றேன். நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதான் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
மருந்து கொடுக்கிற நேரத்திலே வந்து உள்ளுக்கு போட்டிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கணும். என்ன அப்ப பிடிக்காவிட்டாங்க அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அப்படியே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள் என்ன சொல்லுங்க, நான் இங்கே
அதான் பிரச்சனை.
சரி டாக்டர்
கதைக்கிறவர்களும் பதிலே சொல்ல வேண்டியிருக்கு. நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ணுறதால எங்களை யாரும் கூடாமல் கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறேன் இல்லை. அடுத்தது ஃபேக்டரி வாரன் தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு
தெல்லிப்பளை
இல்ல சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறேன்.
தெரியும்.
அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கன நேரம் கதைக்க விட வேண்டாம். நேர விடயத்தை மட்டும் கதைக்க விடுங்க அமைச்சர். என்னண்டா சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பளை கேன்சர் தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல்
இல்ல இல்ல நாங்கள் விஷயத்தை மட்டும் கதைக்கலாம் தானே.
இல்ல அவர் கதைக்கிறார் விடுங்களே கொஞ்சம் பேர் கேட்டா ப்ளீஸ்.
தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும், ரயில் என்ற ஒரு நிதி இது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்காகத்தான் அந்த நிதியை சேகரித்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு இடம் இல்லாதால தெல்லிப்பளையில் கட்டினது.
இது என்ன தமிழ்ல கோரிக்கையா மட்டுப்படுத்துறது?
ஆனால் இட்ட வரைக்கும் தெல்லிப்பளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அதை செய்கிறோம். அப்போ எங்களுக்கு கன்சல்டன்ட், அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ், ஃபிசிஸ்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குகிறோம். அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைகளை இயங்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய அமைச்சுக்களை தான் இருக்கின்றது. இப்போ மத்திய அமைச்சுக்களை இப்போவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும். அது மத்திய அமைச்சுக்களை இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுக்களை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு. ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது மாதிரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீபவானந்த ராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும். அது அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காங்க. நாங்கள் வைத்தியசாலையில் வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் நாங்கள் எக்ஸ்பர்ட்.
Special cancer cancer hospital என்ன யூனிட் கேன்சர்.
நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி நாங்கள் எக்ஸ்பர்ட்.
சரி, நாங்கள் அதுக்கு
அப்போ நாங்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் நீங்கள் போலீஸ் வைஸாக நீங்கள்லாம் இந்த முடிவெடுக்கணும்.
ஓ கௌரவ அமைச்சர்,
நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி கௌரவமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, ஓ நன்றி டாக்டர், நன்றி.
நன்றி.
என்கிட்ட இது இந்த தேவை இருக்குது, இந்த தேவை, இந்த தேவை கொஞ்சம் இருங்க.
அதாவது தலைவர் தலைவர் அதாவது பேஸ் ஹாஸ்பிட்டல் அல்ல, இந்த
இல்ல இல்ல
ஆ இந்த ஆ இந்த தேவை இருக்குது, அதனால வேண்டி இது
கேன்சர் யூனிட்டை மட்டும் ஒரு தனியாக யூனிட்டாக வந்து மத்திய அரசு
கௌரவ அமைச்சர், இதுல இதுல பிரச்சனை இருக்கு.
சம்பந்தமாக கொஞ்சம் இல்ல, இது சம்பந்தமாக கேபினட்ல பேசப்பட்டு இதை முடிவு சொல்லுங்க நீங்க.
நாங்கள் அப்படி தீர்மானம் எடுக்கிறது பிரச்சனை இருக்கு அமைச்சர். என்னண்டா இல்ல இல்ல அமைச்சர், நீங்க நான் சொல்றதை கே கேக்குறீங்களா இல்ல நீங்க உங்கள்ட்ட வேலை செய்ய போறீங்களா? தயவு செய்து கேளுங்க. நாங்களும் அதே எம்பிபிஎஸ் ஐயும் அதே எம்எஸ்சி அட்மின் தான் முடிச்சனாங்க, சரிதானே?
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வைத்தியம் செய்யறது
ஆ
கொஞ்சம் நிப்பாட்டுங்க ஐயா. இல்ல என்ன பிரச்சனைண்டா
கைத்துக்கு நீங்க இங்க நீங்க வைத்தியம் செய்யறது
கொஞ்சம் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏன்னா நீங்க சீனி வித்து தானே வந்த நீங்கள், அதால உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு.
கௌரவ பாராளுமன்ற
அத கத்துங்கோ கத்துங்க கத்துங்கோ, மைக் எடுத்து கத்துங்கோ.
தம்பி உண்டிய பத்தி எங்களுக்கு தான் தெரியும்.
அமைச்சர்
நிப்பாட்டு, நீ கதைக்கிறவனை கதைக்க விட.
அமைச்சர் அமைச்சர் அமைச்சர், நான் சொல்றத கேக்குறீங்களா?
ஐயா,
ஒரு ஒரு வைத்தியசாலை, களுத்துறை வைத்தியசாலை எடுத்து பார்த்தா கூட களுத்துறை இவன் இவை அட்மிட் பண்ண வேண்டிய அங்கு அங்கோட ஒன்றுமே தனியா இயங்குறது, எல்லாம் அந்தந்த அந்தந்த மாகாண சபைகள இயங்குறது.
நீங்க சொல்லுங்களேன்.
அது இன்னும்
பவேந்திரா சொல்லுங்க, எந்த பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிற யூனிட்டை கொண்டு சென்ட்ரல் பேஸோட அட்டாச் பண்றாரு?
கேன்சர் யூனிட்டா தெரியும்.
எங்க எங்க இருக்கிற சொல்லுங்க. இல்ல அப்படியெல்லாம் கேட்டீங்க நினைக்கிற மாதிரி அந்த அதுக்கு சம்பந்தம் அறிவே இருக்கா? அறிவு இல்ல அவ்வளவுதான். எந்த தமிழரசு கட்சி உங்களோட கட்சியும் அப்படி, நீங்களும் அப்படி. குடியார கூட்டம் இந்த கத்து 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 கட்சியும் அப்படி, தலைமையும் அப்படி. களவெடுக்கிறதா வேலை. எழுப்பி கத்து, எழும்பி கத்து,
விசாவன்
எழும்பி கத்து, எழும்பி கத்து, எழும்பி கத்து.
அர்ஜுனா
இல்ல இல்ல எலும்பி கத்து.
இல்ல
என்னண்டா எனக்கு அது பிரச்சனை, நீ எலும்பி கத்தால நான் பயப்படுறவன் இல்ல. இது ராமனா அர்ச்சுனா.
வருத்தக்காரருக்கு
அஞ்சு பேருக்கு ஏற்கனவே வழக்கு போட்டுக்கோ இல்லையோ, மிச்சத்துக்கும் தேடி போடுவேன், அவசரப்படாத.
சரி,
சரிதானே? இல்ல அமைச்சர் என்னண்டா தயவுசெய்து விளங்கிக் கொள்ளுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அப்படி ஒரு யூனிட்டை கொடுக்குறே இல்ல. முட்டாள்தனமான தீர்மானங்களை ஒரு நுழைஞ்ச இல்லாத சொல்றதால கெடுக்கலாது.
ரைட், கொஞ்சம் ப்ளீஸ்.
அப்படி ஒரு அனுமதி கொடுக்கறதா இல்லை. இடம் முட்டாள்கள் கலைக்கிறாங்க அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
சரி
தலைவர் அந்த முடிவை எடுப்போம்.
ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு நிறுவலாம், கண்ணுக்கு நிறுவலாம்,
அப்படி என்ன கொடுக்கலாது.
ரைட், கொஞ்சம் இருங்க.
ஹார்ட்டுக்கு நிறுவலாம், என்னத்துக்கு நிறுவலாம்.
லூசா
அந்த முடிவை எடுங்க.
அது மாதிரி doctor sathiyamoorthi
ஐயா கொஞ்சம் இருங்க.
அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். முதல்ல எங்க எந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்கு போய் கல்துறை பார், அங்குடைய பார்,
சிவாஜிலிங்கம் ப்ளீஸ்.
அதான் முடிவை எடுங்கப்பா.
ஒண்ணும் தெரியாது. சும்மா சீனி விற்கிறது, சீனியா களை எடுக்கிறது, அதை களை எடுக்கிறது,
முடிவை எடுத்து போட்டு அடுத்த
இது
தமிழில பண்ணோட ரோட்டு வழியை தெரிகிறது, அது பிறகு பிரதேச சபையில இருந்து ரோட்ல இருந்து களை எடுக்கிறது.
கொஞ்சம் இதான் முடிவு சரியா? அதாவது இதை வந்து
ஒரு ஒழுங்கு ஒரு ஒழுங்கானா சொல்லுங்க.
கேன்சர் யூனிட்டை ஸ்பெஷல்
உங்க
இல்ல
யூனிட்டாக மத்திய
தலைமையும் அப்படி, நீங்களும் அப்படி.
இல்ல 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 கொஞ்சம் இருங்களேன். அதாவது இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற பிரச்சனைக்கு ஏற்ப இதை வந்து
கண்ட கல்லர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருந்த பிரதேச சபை தவிசாளர்கள் இப்படிதான். அப்படி அனுமதி கொடுக்கலாம் ஐயா.
இதுலையா
கேன்சர்
இருக்கிற முழுக்க குடிய
சரியா? சரி. இல்ல இல்ல பெரும்பான்மை சும்மா அப்படி பரிசோதிக்க வேண்டிய இடத்துல பெரும்பான்மையான ஆதரவு வந்து உண்மையிலே அது வந்து தனியான யூனிட்டா இருக்கணுங்கிறத விருப்பம். அதானே உண்மை. அதனால தான் அந்த யூனிட்டாக மாத்துறதுக்கான எங்களோட கேபினட் டிசிஷன் எடுப்போம். அதான் என்ன
ஸ்பெஷல் யூனிட்டை வந்து மத்திய
ஸ்பெஷல் யூனிட். வேண்டாம்
உங்களோட ஆக்கள் தான் தெரியும். இந்தியாவில தமிழ் சமஸ்டி எல்லாம் கேட்டுக்கொண்டு
ஐயா, நீங்க நீங்க அடுத்து அடுத்தது போங்க, அடுத்தது அடுத்தது
கௌரவ
இங்கதான் வைத்தியசாலைக்கு வர முடியும்.
போங்க.
எல்லாரும் வெளிநாட்டில் போய் வைத்தியம் செய்கிற
சரி
அடுத்த அடுத்தபடியமா
ஆட்களுக்கு இங்கே இல்லை. எங்களுக்கு நோயாளின்ற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
சரி டாக்டர் டாக்டர் பாபா, நீங்க அது அந்த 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 ப்ரொபோசல் கொடுங்க சரியா?
ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற ரெண்டு லட்சம் பேர் இருக்கிற மாலதீவுக்கு அவன் வந்து இந்திரா காந்தி மெமோரியல் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்கான்.
தனியான யூனிட்டா மாத்திரம். ரைட்
சும்மா போங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஓ
தயவு செய்து நான் சொல்றேன்,
அனுமதி அனுமதி அளிக்கிறோம்.
வேணாம் வேணாம்.
தயவு செய்து நான் ஒரு கட்சி ரீதியாக சொல்றேன், சரியோ?
குடியார கட்சி சொல்லுங்க.
தலைவர் ரீதியிலும் சொல்றேன்.
தமிழரசு கட்சி குடியார கட்சி.
நீங்கள் இங்கே கட்சி ரீதியாக
எழுமிட்டு காத்து
இல்ல ரைட்.
கட்சி தலைவர் என்ற முறையிலும் சொல்றேன், மாற்ற மாட்டான்.
இல்ல இல்ல ஒரு உண்மை இருக்கு.
கேன்சல் யூனிட்டம்
அவர் சொன்ன மாதிரி கௌரவ
அப்படி அனுமதி கொடுக்கலாம், நான் பார்லிமெண்ட் பார்த்துக்கொள்றேன்.
கேன்சர் யூனிட் தனியா சென்ட்ரலுக்கு கொண்டு வாங்க.
எஸ், ஓகே ஓகே.
ஓமா இதுக்கு ஓமா ஓமா.
ஓகே ஓகே.
பேஸ் ஹாஸ்பிட்டல்ல டச் பண்ண வேண்டாம்.
இல்ல, அந்த தீர்மானம் அந்த தீர்மானம் இப்போது எடுக்கப்பட்டு இருக்குது.
அவ்வளவுதான் அறிவு. அறிவு கொழும்பு பேஸ் ஹாஸ்பிட்டல் டச் பண்ணாம அது போடல, அது கசட் பண்ணப்படும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை.
சரியா
உங்களோட அறிவு அவ்வளவுதான், உங்களோட அறிவு அவ்வளவு. ஐயா, அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு யூனிட்டை
ஐயா?
சரி, இடத்தை தேடி பிடிங்களே, இவரை கிளைம்
ஆ, அடுத்தது அடுத்தது
சரி
பண்ணணும்.
நோ நீங்க உங்களுக்கு விஷயம் விளங்காம ஓமண்ட
ஐயா, நீங்க அடுத்தது போங்களே.
அடுத்த விடயமாக வட்டுக்கோட்டை வலய கல்வி அலுவலகத்தினை புதிதாக உருவாக்குதல்.
போடுறீர்கள், அதான் பிரச்சனை. அது அப்படியே பேஸ் ஹாஸ்பிட்டல் தெல்லிப்பழ பிகம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தாரிட்டி.
வட்டுக்கோ வட்டுக்கோட்டை வலய கல்வி அலுவலகத்தினை புதிதாக உருவாக்குதல்.
ஆ, சரி, ஆ ஓகே தானே?
அடுத்த விடயமாக.
சரி
முப்பது.
சரி, ஓகே ஓகே.